இந்த மாரத்தான் விளையாட்டு ஓட்டப்பந்தயத்தை துவக்கி வைப்பதற்காக பெருமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சசிகாந்த் செந்தில் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் கரங்களை தட்டி, பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் இருகரங்களை தட்டி வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் மாவட்ட தலைவர் திரு ஏஜி சந்திரசேகர் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். சிதம்பரம், ஏஜி சிதம்பரம் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை நாம் இருகரங்களை தட்டி வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய திருவள்ளூர் தாசில்தார் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் கரங்களை தட்டி வரவேற்கிறோம்.
கேட்டுக்கொள்கின்றோம். வருகை புரிந்துள்ள அனைத்து பொறுப்பாளர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணா மாரத்தான் போட்டியை துவக்கி வைக்க வருகை புரிந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு திருவள்ளூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாண்புமிகு திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், மாண்புமிகு பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். முதல் கட்டமாக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் தன்னுடைய வாழ்த்துரை வழங்குவார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாடு ஆணையம் சார்பாக திருவள்ளூர் மாவட்டம் பேரறிஞர் அண்ணா மாரத்தான் போட்டியை துவக்கி வைக்க வருகை தந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் மரியாதைக்குரிய திரு சாமு நாசர் அவர்களையும், திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சசிகாந்த் செந்தில் அவர்களையும், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சந்திரன் அவர்களையும், மாவட்ட அலுவலர் மரியாதைக்குரிய திரு ராஜ்குமார் அவர்களையும், மற்றுமுள்ள அரசு அலுவலர்களையும், மாணவ மாணவிகளையும், மாரத்தானுக்கு தயாராக உள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்று, மாண்புமிகு தளபதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இளைஞர்களுக்கு ஒரு நல்ல சமுதாயத்தையும் இந்த சமுதாயத்தில் இளைஞர்களை நல்ல நிலையில் உயர்த்த வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழகத்தில் விளையாட்டுப் போட்டிகளுக்கு ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக பல்வேறு மாவட்டங்களில் இன்று மாரத்தான் போட்டியை துவக்கி வைக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் உங்களிடையே உரையாற்றுவார்கள்.
இந்த அருமையான மேரத்தான் போட்டி, நேற்று சைக்கிள் பந்தயம், இன்னைக்கு மேரத்தான் போட்டி. இந்த போட்டிக்கு தலைமை தாங்கியிருக்கும் நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபு சங்கர் அவர்களும், இந்த போட்டியை முன்னின்று நடத்தும் நமது பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ்த்துறை அமைச்சர் திரு சாமு நாசர் அவர்களுக்கும், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற தலைவர் திரு சந்திரன் அவர்களுக்கும், பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகர் அவர்களுக்கும், காங்கிரஸ் பேரியக்கம் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் எல்லா பொறுப்பாளர்களுக்கும், இங்கே கூடியிருக்கும் எல்லா அதிகாரிகளுக்கும், அன்பு மாணவ மாணவிகளுக்கும் வணக்கம். இந்த மேரத்தான் போட்டி நேற்று நடக்கணுன்னே சார் எங்களெல்லாம் நீங்கள் ஓடியே ஆகணும்னு சொல்லிட்டார். அதனால் நாங்கள்லாம் டிஷர்ட்டு ஜீன்ஸ் எல்லாம் போட்டு வந்துட்டோம். ஆனால் அவர் வந்து எப்படி ஓட போகிறான்னு நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அமைச்சர் வந்து பார்க்குறதுக்கு தான் அமைச்சர், ஆனால் மனதளவில் அவர் வந்து இளைஞர். அதனால் இந்த இளைஞர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயும் வந்து அவர் முன்னின்று நடத்தும் இது நாம் பார்க்குறோம். நேற்று கூட சைக்கிள் போட்டியை முன்னின்று நடத்தினார். தமிழகத்தில் இன்னைக்கு ஒரு ஒரு இளைஞர் புரட்சி தான் நடக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அது கண்டிப்பாக தேவை. அதற்கு முக்கியமான விஷயம் உடல் நலம், மனநலம் எல்லாமே சரியாக இருக்க வேண்டும். அதற்கு பல ஈவெண்ட்ஸ் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு இந்தியாவிலே பல விஷயங்கள், அது செஸ் ஒலிம்பியாடாக இருக்கட்டும், இல்லை நம்ம F4ஆக இருக்கட்டும், தமிழகத்தில் தான் நடந்துட்டுருக்கு. அதனால் தமிழகம் ஒரு முன்மாதிரியாக விளையாட்டுத்துறையில் அமைந்து கொண்டிருப்பது ஒரு அருமையான விஷயம். அதிலும் திருவள்ளூர் வந்து ஒரு முன்னிலையில் இருக்க வேண்டும் என்பது எங்கள் எல்லோருடைய ஆசையும் கூட. நீங்கள் எல்லோரும் இன்னைக்கு இந்த மேரத்தானில் கலந்துக்கோங்க. விளையாட்டு வந்து போட்டி மட்டுமல்ல, it is a camaraderie, it is a spirit. ஒருவரை ஒருவர் தட்டி கொடுத்து இதில் எல்லோரும் வெல்ல வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் இருக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலோடு நீங்கள் எல்லோருக்கும் நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல உடல்நலம் இருக்க வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் நடைபெறுகின்ற பேரறிஞர் அண்ணா மிதிவண்டி போட்டி நேற்று நடத்தினோம். இன்னைக்கு மாரத்தான் போட்டி நடத்துகிறோம். இந்த மாரத்தான் போட்டி நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நம்முடைய டிஆர்ஓ மரியாதைக்குரிய ராஜ்குமார் அவர்களே, எனக்கு முன்பு இங்கு உங்களுக்கு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் தன்னுடைய மக்கள் பணிக்காக மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஐஏஎஸ் பதவியே ரிசைன் பண்ணிட்டு வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நின்று மக்கள் பணியாற்ற வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய சசிகாந்த் எம்பி அவர்களுக்கு, திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் அன்பு நண்பர் சந்திரன் அவர்களே, பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் எனது இனிய நண்பர் துரை சந்திரசேகர் அவர்களே, நகர கழக செயலாளர் தம்பி ராஜ்குமார் ரவிக்குமார் ரவிச்சந்திரன் அவர்களே, நகரமன்ற தலைவர் தம்பி பாண்டியன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் மகாலிங்கம் அவர்களே, ஸ்டாலின் அவர்கள் அவர் பொறுப்பேற்றதுக்கு பிறகுதான் விளையாட்டுத்துறை என்ற தினம் பார்த்தீங்கன்னா சீரோடும் சிறப்போடும் மற்ற மாநிலங்கள் விட மிஞ்சுகின்ற அளவிற்கு, குறிப்பாக உலக அரங்கில் எந்த மாவட்டத்திலும் நம்ம உதாரணத்துக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர், அப்படி போரிட்ட போது அங்கே நடக்கக்கூடிய செஸ் ஒலிம்பியா போட்டி கூட எங்கே நடத்தலாம்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி எழுந்த போது அதை எங்கே நடத்தலாம்னு சொல்லி செஸ் ஒலிம்பியஸினுடைய அந்த சேர்மன் முடிவெடுக்கிறாங்க. அப்போ ரஷ்யா நடத்த வேணாம், அவங்க போர் நடக்குது, அதனால அவங்க நடத்த வேண்டாம், நம்ம வேற ஏதாவது ஒரு நாட்டில் நடத்தலாம்னு சொல்லி முடிவெடுக்கிறப்போ தேர்ந்தெடுத்த நாடு இந்தியா தான். அது இந்தியாவில் எங்கே நடத்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்த போது எந்த நாடுறானாக்கா தமிழ்நாடு தான்.
அந்த தமிழ்நாடு தான் அமைதி பூங்காவாக இருக்கிறது அப்படின்பதற்காக தேர்ந்தெடுத்து அதுவும் உடனே நடைமுறைப்படுத்துகின்ற இடத்தை ஏன்னா ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இந்த திட்டங்களை தீட்டினாக்கா ஏறக்குறைய பல நாட்டிலிருந்து வரக்கூடிய உண்ணு உணவால் உடுக்கின்றவரால் பேசுகின்ற பேச்சால் நடையால் உடையால் அனைத்திலும் மாறுபட்டவர்கள் வாழ்கின்ற உலகத்துல பல நாட்டை சேர்ந்தவங்களாம் இன்னைக்கு வராங்க. அப்படி அவங்க வருகின்ற போது அவர்களுக்கு உண்ண உணவு, இருக்க இடம், ஆக அந்த ஸ்டேடியம் இதெல்லாம் அமைக்கின்றது சாதாரண 3 மாசம் ஆர்கனைஸ் பண்ணாதான் முடியும், 3 வருஷம் ஆர்கனைஸ் பண்ணாதான் முடியும். ஆனா ஏறக்குறைய வெறும் 3 மாதத்துல அந்த பொறுப்பை செஸ் ஒலிம்பியாஸனுடைய சேர்மன் வந்து நம்ம தளபதியிடம் ஒப்படைச்சாங்க. அப்படி ஒப்படைச்ச போது இதுவரை இந்த மாதிரி ஒரு நிகழ்வை செஸ் ஒலிம்பியாஸ் நடத்தினதே கிடையாது உலகத்தில் எதுங்க அரங்கிலும். குறிப்பாக தமிழ்நாட்டில் எனக்கு சிறப்பாக அமைச்சிருந்த மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் ஐயா தளபதி அவர்களுக்கு நான் வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிக்கிறேன். அந்த சேர்மனை பாராட்டி கட்டி தழுவிட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போனார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எது இருந்தாலும் முதலே நடத்த வேண்டும் என்பதற்காக, முதலில் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாண்பு உதயநிதி அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்து அனைத்து மாணவ மாணவிகளையும் நம்முடைய இளைஞர்களுடைய எதிர்காலத்திற்காகவும் இந்த விளையாட்டுத்துறையை மேம்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இப்போ இருக்க வேண்டும். நாட்டால் நாமெல்லாம் இந்தியன், அதே நேரத்தில் இனத்தால் நாமெல்லாம் திராவிடன், மொழியால் நான் தமிழன், மொத்தத்தில் நம்ம மனுஷன் அப்படின்ற உணர்வோடு நம்முடைய மாணவ செல்வங்களும் வருகின்ற காலத்தில் மொழி உணர்வோடு, குறிப்பாக தமிழ் உணர்வோடு, திராவிட உணர்வோடு இருக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்கிற மாண்புமிகு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், இன்றைய தினம் அது சிறப்பான முறையில் வழிநடத்தி செல்கின்ற நம்முடைய டிஆர்ஓ அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு வருகின்ற மாணவ செல்வங்கள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மேலும் மேலும் ஏதோ எனக்கு தமிழகத்தில் நம்ம மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் தமிழகத்திலும் மட்டும் இல்லாமல் அகில இந்தியாவில், அகில உலகத்திலும் இது போன்ற போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க, பின்னாடி வாங்க சார். சார் கொஞ்சம் பின்னாடி வாங்க சார். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்.
அடுத்த ஏஜ் கேட்டகரி ரெடியா இருக்கு.
நான் இன்னும் கொஞ்சம் பின்னாடி சார். சார் சைடு வாங்க சார். சார் சார் அண்ணா ஏங்க சார் கொஞ்சம் இப்படி வாங்க சார். ஏங்க நீங்க இதை மட்டும் எடுக்கிறீங்க, இதை ஃபுல்லாக பிரேக் பண்ணுங்க. வாங்க சார் இப்படி.
ஏய் போட்டோம்.